எனக்கு பூவு எதற்கு? இந்த புருஷன் இல்ல பாவியற்கு அம்மையருக்கு எல்லாம் எதற்கு? எனக்கு தோடி எதற்கு? தொங்கட்டான் எதற்கு? இந்த துணையும் மற்ற பாவியற்கு அம்மா எனக்கு எல்லாம் எதற்கு? எனக்கு ஆரம் எதற்கு? ஆபரணம் எதற்கு? இந்த ஆளல் இல்ல பாவியற்கு எனக்கு எல்லாம் எதற்கு? இந்த ஆளல் இல்ல பாவியற்கு பாவியருக்கு எல்லாம் எதற்கு? ஐயா பொண்ணு திருவாழைய என் மன்னவர் இருக்கும் போது என் பொண்ணு திருவாழைய என் மன்னவர் இருக்கும் போது எனக்கு பொடிதவிடா போகுதையோ இந்த பூவையா இது என் விதியோ?
என் தங்க திருவாரைய என் தருமானான் இருக்கும் போது இன்னைக்கு தவிடு பொடி ஆகுதையோ, இது தையலாளின் வீதி. எப்பா, ஒரு பொண்ணு அழகா இருக்கணும்னா தான் புருஷனுக்காக தான் அழகா இருக்கணும்.
ஆ ஆ என்ன செத்து விட்டாரா இப்படி பண்ற?
இல்லப்பா, நம்ம பிறக்கக்குள்ளேயே பொட்டு பூ வளைய மஞ்சள் எல்லாம் நமக்கு சொந்தம்.
ஆ ஆமா.
அது நம்ம பொண்ணா போற நினைக்கு நம்மளை ஜோடுதனை பண்ணி அனுப்புறாங்களே, அவன் கழுத்துல தாலி கட்டினா அந்த பொட்டுக்கும் பூவுக்கும் சொந்தக்காரன் தான் புருஷன்.
ஆ ஆ ஆ
அதனால்தான் புருஷன் செத்தா பொட்டு பூ எடுத்து வளையல உடைச்சி தாலியை அறுத்து கம்மஞ்சாதியா ஆக்கிற பழக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதே மாதிரி எனக்கு புருஷனே இல்லைன்னும் போது எனக்கு இதெல்லாம் இருந்து என்ன பண்ண போறேன்?
இருந்தாலும் வராதப்பயாவது நல்லா இருந்த, இப்போ வந்து இப்படி காட்டிட்டு போட்டு அப்படி
பாவம் பாவம்.
இருக்கட்டும்பா, விதியால் வந்தாலும் மதியால் வெல்லலாம் என்ற பழமொழி.
ஆமா.
உலகத்திலே வென்றவர்கள் யாராகிலும் உண்டா?
இல்ல இல்ல.
இன்னாருக்கு என்ன பலன் என்று அயனாகி பெருமன் எழுதின எழுத்து அழிச்சு எழுத முடியாதுப்பா.
ஆ
பெண்ணாக நான் பிறந்த விதியோ அந்த பிரம்மதேவன் எழுதி வைத்த எனக்கு இது சதியோ.
அம்மா பெண்ணாக பிறந்ததொரு விதியா, அந்த பிரம்மாதேவன் எழுதி வைத்த சதியா.
ஒரு தாயினுடைய கர்ப்பகாலத்துல ஒரு குழந்தை கருவாகி உருவாகும்.
கண்டிப்பா.
அஞ்சாவது மாசம் தான் உருக்கூடும்.
ஆமா.
அந்த நேரத்துல தான் அதுக்கு உயிர்ப்பு உண்டாகும்.
ஆமா.
அந்த நேரத்துல தான் அயனாகிய பெருமை மண்டையில் எழுதி மயரை வச்சு மறைப்பான்.
கண்டிப்பா.
யார் யார் எந்த நேரத்துல எப்படி இருக்கணும், யார் யார் சின்ன வயசுல புருஷனை பறி கொடுக்கணும், யார் யார் கொல்லி வைக்க புள்ள இல்லாத எச்சி கொல்லிக்கு ஏமாந்து நிக்கணும்.
ஆமா ஆமா. ஆமா. கண்டிப்பா. பிரம்ம எழுதியிருப்பான்,
அவன் எழுதுன எழுத்து அழிச்சு எழுது மாடாதுப்பா.
யாராலையும் முடியாது. பிரம்ம எழுத்த.
கண்ணாக வளர்ந்து வந்தேன் நானே,
அம்மா நானே
நடு கடலில் கவிழ்ந்த படகை போல ஆனேன், நடு கடலில் கவிழ்ந்த படகை போல இப்போ ஆனேன்.
அம்மா கண்ணாக வளர்ந்து வந்தேன் நடு கடலில் கவுந்த படகை போறானே.
அந்த கடலுக்கு அந்த பழைய பாலகானே, அந்த கடலுக்கு வந்த பழைய பால ஆனே.
செல்வமா பிறந்து சிறப்பா வளர்ந்தா செல்வமா இருக்கிறவங்க எல்லாம் சீரழியணும்னு சொல்லுவாங்களே, அது எனக்கு தான் நேர்ந்தது.
கண்டிப்பா. ஆமா ஆமா. ம் ம் கோபம் கொண்டுட்டு அதுக்குள்ள பாவம்.
மாறாத துயரம் அடி எனக்கு.
அம்மா எனக்கு
மண்ணில் மாண்டாலுமே தீராதம்மா என் வழக்கு, மண்ணில் மாண்டாலுமே தீராதம்மா என் வழக்கு.
மாலாத துயரம் அம்மா எனக்கு. மண்ணில் மாண்டாலும் தீராத மாயன் வழக்கு. மண்ணில் மாண்டாலும் தீராத மாயன் வழக்கு.
எட்டாத கனியை போல ஆனே,
ஆனே
இங்கு எடுத்து சொல்ல மனிதர் ஒருவர் காணே, எனக்கு எடுத்து சொல்ல மனிதர் ஒருவர் காணே. எப்பா என்னைக்கு என் புருஷன் என் வீட்டுக்கு வராரோ
ஆ ஆ
அதேதான் விடு.
அன்னைக்குதான் மின்னொலியா பார்க்கலாம்.
அவர் தான் வரமாட்டேன்னு போட்டாரு.
ரைட்.
சரி பரவாயில்ல,
ஆ
ம் பாவம்
அவர் வர தேவையில்லை,
ஆனா விடியறதுக்குள்ள வந்துருவாரு.
பாவம்.
எனக்கு எதுவும் தேவையில்லை.
ஆ
ஆமா,
என் நெத்தியில பொட்டும் என் தலையில இருக்கிற பூவுக்கும் என் கழுத்துல இருக்கிற தாலிக்கும் எந்த ஆபத்தும் இல்லாத இருந்தா எனக்கு அது போதும்.
ஆ ஆ ஆ ஆ
நல்ல மகாராஜா தான் சொல்லுவாங்க.
எங்க இருந்தாலும் என் புருஷன் நல்லா இருக்கட்டும்.
நல்லதுதான் இந்த வார்த்தை எல்லாம்.
மின்னலொளி ஆகப்பட்டது.
ஆமா
தன்னுடைய கணவன் பிரிந்து சென்ற காரணத்தால் ஆடை ஆபரணங்கள் அனைத்தையும் களைந்து அலங்கோலமாக இருக்கின்ற நேரத்தில் பாஞ்சாலி அம்மனாகப்பட்டது இதோ முன்பு கங்கா கௌரி பூஜை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு தங்கைமார்கள் ஏழு பேருக்கு நிருபம் அனுப்ப, இதோ அந்த நேரத்திலே அந்த நிருபம் நாகலோகம் தேடி செல்ல நாக உலகத்தை ஆண்டு வரக்கூடிய நாக கண்ணி தற்பார் தற்பார்.
ஆமா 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 ஆமா. ரைட் ரைட். ஒரே ஒரு விடு.